12ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இந்த கொரோனா லாக்டவுன்ல தினந்தோறும் ஏழை மக்களுக்கு உணவு வழங்கும் சேவை திட்டம் my dharmapuri பசிக்குதா வாங்க சாப்பிடுங்கன்னு ஆரம்பித்தோம். இப்போ 1000வது நாள். இந்த 1000வது நாளுக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்திருக்கும் அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தன் இளம் வயதிலேயே மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்களுக்கான சேவையாற்றி இன்று உழவர் நலத்துறை அமைச்சராகவும் நம் தருமபுரி மாவட்ட மக்களின் வளர்ச்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு பல நல்ல திட்டங்களை நம் மக்களுக்காக செயல்படுத்தி வரும் அமைச்சர் அவர்களை எங்களுக்கு மேன்மேலும் ஊக்கப்படுத்துவதோடு செயல்பட வைக்கும். குறிஞ்சி மலர் போன்று தன் செயலாலும் திறனாலும் பெருமை பெற்று குறிஞ்சப்பாடியார் அண்ணன் அமைச்சர் அவர்கள் இந்த 1000வது நாளில் பங்கேற்று சிறப்பித்து எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பெருமையை கொடுத்துள்ளது. கடலூரில் உள்ள கடலில் இருக்கும் முத்துக்கள் போன்று my dharmapuri அமைப்பின் தங்களின் முத்தான செயல்களால் கடல் போன்று பெரிய அளவில் நாங்கள் சேவைகளை விரிவுபடுத்துவோம் என்ற நம்பிக்கையை கடலூரார் அண்ணன் MRK Panneerselvam முன்னிலையில் நாங்கள் நம்பிக்கையுடன் கூறிக்கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களை ஊக்குவித்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினரும் கலந்து கொண்டுள்ள தடங்கம் பே சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், முனைவர் பி பழனியப்பன் ஐயா அவர்களையும், ஆட்சியர் திருமதி கி சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் இயேசுபாதம், தருமபுரி நகரமன்ற தலைவர் திருமதி நாட்டா லட்சுமி மாது அவர்களை.
இந்த my dharmapuri என்ஜிஓடைய செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், வரவேற்பு ஆற்றிய நிறுவன தலைவர் சதீஷ்குமார் ராஜா அவர்களுக்கும், GKM group of companies GKM Ramesh ஆக அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக பொது மக்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் நாமும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நம்முடைய தோழர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக இந்த நிறுவனத்தின் மூலமாக பசிக்குதா வாங்க சாப்பிடுங்க உணவு சேவை திட்டம் இந்த ஆண்டு 6 லட்சம் நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 8,08,000 யூனிட் ரத்தம் நன்கொடையாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மிக்ஜாம் புயல் நிவாரணமாக 2000 குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மலைவாழ் பள்ளி குழந்தைகளுக்கு 1000 நபர்களுக்கு சட்ட மேல் அங்கிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக பொது சேவையில் பங்கு பெற்றுள்ள my dharmapuri அந்த உணர்வுக்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். பசிக்குதா வாங்க சொல்லிட்டு பசிக்கு நிற்க வைக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை. காலையிலேருந்து மக்களுடைய நலத்திட்டங்களை ஒகேனக்கல் அந்த பகுதி நகரத்தில் பெண்ணகரம் தொகுதியில் நிகழ்ச்சிகளை நலத்திட்டங்களை துவக்கி வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் 3 மணிக்கு அவர் தேர்தல் ஆணையத்துடன் காணொலி மூலமாக மீட்டிங் இருக்கிற காரணத்தால் அந்த சூழ்நிலையிலும் இந்த my dharmapuri தோழர்களுக்கு வார்த்தை ரெங்காஸ்டோர் பேர் என்ன அவர் பேர் துரை அவர்களுக்கும் ஆக உங்களுடைய பொதுமக்கள் பங்களிப்பு இது என்னை பொறுத்தவரைக்கும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு நானும் இது உதாரணமாக இது போன்ற உணவு வழங்குகின்றது வள்ளலார் வாழ்ந்த இடத்தில் என்னுடைய தொகுதியாக இருந்த காரணத்தால் அந்த உணர்வும் எனக்கு உண்டு. ஆக சாப்பாடு நேரத்தில் சாப்பாடு கொடுக்க வேண்டும், எனக்கு ஒரு நாளைக்கு 100 பேர் சாப்பிட வேண்டும் என்ற எங்கள் வீட்டில் இல்லத்தில் சாப்பிடுகின்ற முறையும் நான் வைத்திருக்கின்றேன். ஆக என்னுடைய இது போன்ற நிகழ்வுகள் பொதுமக்களுக்கு சேவை செய்கின்றதை இதை டீப்பாக இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு இதுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளையும் இந்த நிறுவனத்துக்கு செய்வோம் என்பதை தெரிவித்து கொண்டு இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் நேற்று தினம் என்னை சந்தித்து ஒரு நிமிடம் பேசினோம். ஆக இப்போது மேடையில் ஒரு நிமிடம் பேசியிருக்கின்றோம். இது எப்படி செய்றீங்க, 1000வது நாள், ஆக தொடர்ந்து எப்படி செய்கிறீங்க, தொடர்ந்து எப்படி கொண்டு வரீங்க என்பதை இன்னும் டீட்டெயிலாக அவங்கள இன்னும் பேசலை. ஆக டீட்டெயிலாக அதை அறிந்து நானும் அது போன்ற மை இந்தியாங்கும்போது my Cuddalore, அது போல் my Kurinjipadi அது விரிவாக்கம் வள்ளலாருடைய பெயரை சொல்லி எல்லோரும் இந்த உணவு தானம் செய்வதற்கு அவர்கள் விருப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நெட்வொர்க், இது போல் நெட்வொர்க்கை இளைஞர்கள் மத்தியில் செய்திருக்கின்றதற்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில விட பத்திரிகை நண்பர்கள் உடல் உறுப்பு தானம் செய்வதாக 32 பேர்களுக்கு பத்திரிகை நண்பர்கள், அதாவது ஒகேனக்கல்ல நிகழ்ச்சி நடத்தியிருந்தார்கள். அது எந்த உறுப்பும் எந்த தெரியாது, பத்திரிகையாளர்கள் வைத்திருந்தார்கள். அவருடைய உடல் தானம் செய்வதாக அந்த நிகழ்ச்சிக்கு அந்த உடல் தானம் செய்கின்ற நிகழ்ச்சி என்று சொன்னவுடன் நான் எந்த குரூப்புமாக வந்து கலந்து கொண்டு அதை வந்திருக்கின்றோம். உடல் உறுப்பு தானத்தையும் துவக்கியது கலைஞர் அவர்கள் ஆட்சியில் நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த நிகழ்ச்சி ஹிதேந்திரன் இந்த வாலிபன் இறந்த மருத்துவ மாணவர் இறந்த அவருடைய உடல் உறுப்புகளை அந்த உடல் தானம் செய்த அவர்கள் செய்த பெற்றோர்களுக்கு அவர்கள் திருப்பரங்கம் பக்கத்து அந்த பகுதியில் செங்கல்பட்டு அருகில் அந்த நேரடியாக அந்த வீட்டுக்கே நம்முடைய முதல்வர்கள், இப்போ உள்ள முதல்வர்கள் அப்போது துணை முதலமைச்சராக இருந்தபொழுது நேரடியாக அவர்கள் வீட்டுக்கு சென்று பாராட்டை தெரிவித்து வந்தார்கள். ஆக அந்த அத்தகைய உணர்வுள்ள இயக்கத்தை சார்ந்த தொண்டர்கள் நாங்கள் இந்த உங்கள் உணர்வில் நாங்களும் கலந்து கொண்டு பணியாற்றுவதற்கு வாய்ப்பினை தந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நான் பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.